தலைவரே, உங்களுக்கு பிறந்த நாள் பரிசு தரலாம் என எல்லா இடங்களிலும் தேடி அலைந்தேன். தலைவரே, உங்களுக்கு பிறந்த நாள் பரிசு தரலாம் என எல்லா இடங்களிலும் தேடி அலைந்தேன். மாம்பழம் சீசன் முடிந்து விட்டதாம். மாம்பழம் சீசன் முடிந்து விட்டதாம். சரி, தேசிய மலரையாவது பிறந்த நாள் பரிசாக தரலாம் என தேடி அலைந்தேன். சரி, தேசிய மலரையாவது பிறந்த நாள் பரிசாக தரலாம் என தேடி அலைந்தேன். வற்றிய குளத்தை இரட்டை இளையர்கள் தூர்வாரி கொண்டிருந்தார்கள். வற்றிய குளத்தை இரட்டை இளையர்கள் தூர்வாரி கொண்டிருந்தார்கள். போன திசையில் திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டேன். போன திசையில் திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டேன். அவையோருக்கும் சபையோருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கே பாக்கியராஜ் சார் அவர்களுக்கும், பாடலாசிரியர் கவிஞர் விவேகா சார் அவர்களுக்கும், பாடலாசிரியர் கவிஞர் அறிவுமதி சார் அவர்களுக்கும், சக கவிஞர்களுக்கும், இன்று பிறந்த நாள் காணும் முனைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் மற்றும் அவர் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் தோழர்கள் தோழிகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை சொல்லி கவிதைக்குள் நுழைகிறேன். நாதியற்றோருக்கு முருகனே, நீதியற்றோருக்கு நரசிம்மனே, போதியற்றோருக்கு பிரம்மனே, பொருளற்றோருக்கு சிவபெருமானே, செல்வ செயலற்றோருக்கு செல்வ விநாயகரே, எங்கள் திருமாவளவரே போற்றி போற்றி போற்றி. எங்கள் thirumavalavan போற்றி போற்றி போற்றி. தலைவரே, உம்மை கடவுளோடு ஒப்பிட்டதற்கு அல்லது கடவுளை உம்மோடு ஒப்பிட்டதற்கு பல பேருக்கு எரியலாம், பல பேருக்கு எரியலாம், எரியட்டும். அப்படியாவது பொசுங்கட்டும் அவர்களின் சனாதன சாதி மயிர். அப்படியாவது பொசுங்கட்டும் அவர்களின் சனாதன சாதி மயிர். காவி எல்லாம் உம்மை பாவி பாவி என்றாலும், உம்மை புறந்தல்ல கூவி கூவி தேவி முன் நின்றாலும் அசர ஆள் நீங்கள். டெல்லியே புரண்டு வந்தாலும், டெல்லியே திரண்டு வந்தாலும், பற்பல கோடி திரள்நிதியாய் திரட்டி தந்தாலும் எதற்கும் மயங்கா தலைவன் நீங்கள். திருமா என்பது வெறும் பெயரா? ஒடுக்கப்பட்டோரின் கடைசி நம்பிக்கை. திருமா என்பது வெறும் பெயரா? நசுக்கப்பட்டோரின் பெரும் ஆயுதம். திருமா என்பது வெறும் பெயரா? ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் பெரும் மூச்சு. திருமா என்பது வெறும் பெயரா? பாமரனுக்காக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் ஒரு போர்க்குரல். எங்கள் தலைவரே, எங்கள் ஞான தகப்பனே, நீங்கள் முறுக்கிய மீசையில்தான் இன்று தமிழ்நாடே நிமிர்ந்து நிற்கிறது. நீங்கள் ஒசத்திய பாசையில்தான் இன்று டெல்லியே அதிர்ந்து நிற்கிறது. நீங்கள் நீட்டிய மேசையில்தான் இன்று அரசியலே எழுந்து நிற்கிறது. உங்கள் ஒருவருக்காக மட்டும்தான் தமிழ் இனமே திரண்டு நிற்கிறது. தமிழ் இனமே திரண்டு நிற்கிறது. கேற்பாடற்ற மக்களின் கோட்பாடு நீங்கள், சீர்பாடற்ற மக்களின் கூப்பாடு நீங்கள், பகுத்தறிவின் உச்சம் நீங்கள், அம்பேத்கரின் மிச்சம் நீங்கள். பகுத்தறிவின் உச்சம் நீங்கள், அம்பேத்கரின் மிச்சம் நீங்கள். உம்மை பணக்கட்டுகளால் கட்ட முடியாது, பொய் வேடத்தால் நொட்ட முடியாது, அறிந்தவரோ ஆட்ட முடியாது, தெரிந்தவரோ பூட்ட முடியாது, உம்மை கருத்தியலால் எவரும் வெல்லவே முடியாது. எங்க தலைவரே, ஞான தகப்பனே, நாங்கள் ஐயா அயோத்திதாசரை நேரில் கண்டதில்லை, ஐயா ரெட்டமலையை நேரில் கண்டதில்லை, ஐயா பாபா சாஹேப் அம்பேத்கரை நேரில் கண்டதில்லை. எல்லா தலைவர்களையும் உம்மில் காண்கிறோம், உம் கொள்கையில் காண்கிறோம். தலைவரே, தலைவரே, எங்கள் நாத்திக கடவுளே, எங்கள் தியாகத்தாய் உங்களது அம்மா வருத்தப்படுகிறாராம், எங்கள் தியாகத்தாய் உங்களது அம்மா வருத்தப்படுகிறாராம், திருமணமாகவில்லை, குழந்தை குட்டிகள் இல்லை என. என் தாயிடம் நான் ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், என் தாயிடம் ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம் தலைவருக்கு, எம் தலைவருக்கு கரு ரீதியாகத்தான் குழந்தை இல்லை, ஆனால் கருத்தியல் ரீதியாக கோடான கோடி சிறுத்தைகள் நாங்கள் இருக்கிறோம். கவலை வேண்டாம் எங்கள் தாயே, ஞான தகப்பனே, எங்கள் தலைவனே, அவ்வப்போது ஓய்வெடுங்கள், உடல்நலத்தையும் பார்த்து கொள்ளுங்கள். உமக்காக ஆயிரம் லட்சம் கோடி சிறுத்தைகள் இருக்கிறோம், உமக்காக ஆயிரம் லட்சம் கோடி சிறுத்தைகள் இருக்கிறோம். எங்கள் கண்ணீரை துடைக்கும் ஒரே தலைவன், எங்கள் வலியை போக்கும் ஒரே தலைவன், எங்கள் தீட்டை நொறுக்கும் ஒரே தலைவன், எங்களுக்கு ஒன்றென்றால் அடுத்த நொடியே ஓடோடி வரும் ஒரே தலைவன் நீங்கள் மட்டுமல்லவா? நன்றி.